ராதே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Pushpalatha Aanmiga Slogam நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, லைக் செய்து, கமெண்ட் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ ஆன்மீக துளிகள் நிகழ்ச்சியில் ஒரு மங்களகரமான பொருள், அது என்ன சொல்லுங்க பார்க்கலாம். பெண்களுக்கெல்லாம் பிடித்தது ஒரு மங்கள பொருள். அதாங்க நம்ம டெய்லி போடுற வளையல், கண்ணாடி வளையல். அதை பத்தி தான் சொல்ல போறேன். எல்லா வீடியோக்குள்ள வந்து கேளுங்க, ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. முதல்ல குழந்தை பருவத்திலிருந்து பெண்கள் அணியும் வளையலை பத்தி, அதனுடைய மகத்துவத்தை பத்தி சொல்ல போறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இந்த வளையல்னு சொல்லும்போது நமக்கு மிகுந்த சந்தோஷமா இருக்கும். வளையல் போட்டாவே ஒரு சந்தோஷம் தானே நமக்கு எல்லாருக்கும். இப்போ சின்ன குழந்தையா இருக்கும்போது, ஒரு சின்ன குழந்தை பிறந்திருக்குன்னா அந்த குழந்தைக்கு நம்ம என்ன போடுறோம் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம கண்ணாடி வளையல், கருப்பு கண்ணாடி வளையல் வாங்கி சின்ன சின்னதா இருக்கும் நாட்டு மருந்து கடையில. அது எதுக்காக போடுறாங்கன்னா, அந்த கண்ணாடி வளையல் வந்து குழந்தைங்களுக்கு போட்டா காத்து கருப்பு அண்டாது. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைங்களுக்கு வந்து குளிப்பாட்டும் போது அந்த கருப்பு வளையல் இருக்கு இல்லையா, அதை கழட்டிட்டு ஒரு ஆழத்தை கரைச்சி தெருவுல ஊத்திடுவாங்க. இதுதான் வந்து அந்த காலத்துல இருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது சின்ன குழந்தை பருவமா இருக்கும்போது. அதே வந்து பாத்தீங்கன்னா நாளடைவில் அந்த குழந்தை, அந்த பெண் குழந்தை வளர்ந்த பிறகு அந்த வயது வந்ததுக்கு அப்புறம் அவளுக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடக்கும் இல்லையா, அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு அழகான கண்ணாடி வளையல போடுவாங்க. அந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதோட இல்லாம அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அந்த கண்ணாடி வளையல போட்டு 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 கல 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 கலன்னு ஒரு சவுண்ட் வரும் பாருங்க. இப்போ கூட நான் போட்டிருக்கேன், அந்த வளையலுடைய சவுண்டு கேக்குது அவங்களுக்கு. அது அவ்வளோ அந்த சவுண்டு கேட்கும்போது ஒரு மனசுல ஒரு இன்பம், ஒரு சொல்ல முடியாத ஒரு மகிழ்ச்சி, ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ் பெண்களுக்கே உண்டாகும். அது போட்டு பார்த்துருந்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது வயது வந்த குழந்தைகளுக்கு அந்த பருவத்துல போடுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகக்கூடிய பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு, கல்யாணம் ஆகக்கூடிய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா கை நிறைய வளையல் போடுவாங்க. இந்த வளையல் எதுக்காக போடுறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இது மங்கள பொருள். இது சுமங்கலிகளுக்கு, அதாவது அந்த கல்யாண சீசன்ல மட்டும் போடக்கூடாது. இந்த வளையல் ஓசை, இந்த வளையலுடைய ஓசை எப்பொழுதுமே மங்களகரமாக ஒலிச்சுக்கிட்டே இருக்குன்றதுக்காக அந்த மங்கள நாள்ல நமக்கு அணிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து கருவுற்று ஒரு தாய் ஆகிட்டார் அப்படின்னா அந்த குழந்தைக்கு அந்த பெண்களுக்கு வந்து கலர் கலரான வளையல் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா கலர் கலரா கலர் கலரா கலர் கலரா பாருங்க, எவ்வளவு டிசைன் டிசைனா வச்சிருக்கேன் பாருங்க வளையல். ஒரு ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சுமங்கலி பெண்களும் வந்து ரெண்டு ரெண்டு வளையல் வந்து அந்த பெண்ணுக்கு, அந்த கருவுற்ற அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு வளையல போட்டு கை நிறைய இது வரைக்கும் வளையல் போடுவாங்க. இந்த மாதிரி போடும்போது கலர் கலரா போடும்போது அந்த சவுண்டு வந்து இந்த குழந்தைக்கு இந்த கல கல கலன்னு ஒரு சவுண்டு வருது பாத்தீங்களா? இந்த சவுண்டு வந்து அந்த குழந்தையுடைய வயிற்றுல வந்து கேட்கும் திறன் வந்து அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாம அந்த கர்ப்பிணியான தாய்மார்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். அந்த குழந்தை வந்து கேட்கும் திறன் அதிகரிக்கிறது இல்லாம குழந்தை வந்து ஆரோக்கியமாக பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது முக்கியமான ஒரு கருத்து என்னன்னா, நம்ம கோவில்ல பாத்தீங்கன்னா அம்பாள் கோவில்ல எல்லாம் ஆடிப்பூரம், அந்த ஆண்டாளுடைய ஆடிப்பூரம் அப்ப பாத்தீங்கன்னா நம்ம வளையலை வந்து வாங்கி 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 கொடுப்போம். இந்த வளையலை என்ன பண்றாங்க, அப்படியே ஒரு மாலையா கட்டி அம்பாளுக்கு போடுவாங்க. பார்த்திருக்கீங்களா? எல்லா அம்பாள் கோவில்லையும் இருக்கும். எஸ்பெஷலி ஆண்டாளுக்கு ஆடி போற அன்னைக்கு இதை வரப்போற ஜூலைல வருது, ஜூலை 28 நினைக்கிறேன். அப்போ நீங்க எல்லாருமே, நம்ம எல்லாருமே வந்து அம்பாளுக்கு அந்த ஆண்டாளுக்கு நம்ம வந்து வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுக்கறது மட்டும் இல்லாம இந்த சுமங்கலி பெண்களுக்கு வந்து நம்ம வளையல் கொடுக்கும்போது எல்லாம் வந்து வளையல தட்டுல வளையல் இருக்கு, இப்போ தட்டுல நம்ம இப்படி வளையல் வச்சு இப்படி கொடுத்தா வளையல் வந்து உடஞ்சிரும். அதனால என்ன பண்றீங்க, ஒரு ரெண்டு ரெண்டு வளையலா, இதோ நான் கட்டியிருக்கேன் பாருங்க, நூல் போட்டு இத மாதிரி நூல் போட்டு ரெண்டு ரெண்டு வளையலா கட்டிடுங்க. இல்லையா நாலு நாலு வளையல், இதோ பாருங்க 4 வளையல் ஒரு இது, 2 வளையல், உங்களுக்கு எவ்வளவு எப்படி சௌகரியமோ அந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க. இது எதுக்காக டிஸ்ட்ரிபியூட் பண்றேன்னா, நம்முடைய தீர்க்க சுமங்கலியுடைய தீர்க்க சுமங்கலியா இருக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி வந்து வளையலை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுக்கு வர ஒருத்தர் வராங்க, ஒரு பிளவுஸ் பீட் வச்சு கொடுக்குறோம், அப்புறம் வந்து வெத்தலை பாக்கு வைக்கிறோம், வாழைப்பழம் வைக்கிறோம். அதோட நீங்க என்ன பண்றீங்கன்னா வளையல் வச்சு அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க, அது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி நம்ம வந்து வளையல கொடுத்து சுமங்கலி பெண்கள் வந்து பொதுவா ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, எனக்கு வந்து வளையல் வந்து அணிஞ்சா ரொம்ப எதுவா இருக்கு, கஷ்டமா இருக்கு, உடஞ்சி போகுது அப்படின்னு சொல்றீங்க. உடஞ்சி போகுது அப்படின்னா உங்களுடைய கஷ்டமே உங்களை விட்டு போகுது, உங்களுடைய தரித்திரம் உங்களை விட்டு போகுது. அது வந்து அபச குணமாவே நீங்க கருதக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வளையல் உடஞ்சிடுச்சுன்னா உங்களோட திஷ்டி உங்களை விட்டு போகுதுன்னு அர்த்தம். வளையல் உடஞ்சிடுச்சு, நான் அதுக்காக நான் வளையல் கண்ணாடி வளையல் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க. வளையல் உடஞ்சிடுச்சுன்னா உங்களுடைய நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய திருஷ்டி உங்களை விட்டு போகுது, உங்க கஷ்டம் உங்களை விட்டு போகுது, உங்களுடைய தரித்திரம் உங்களை விட்டு போகுது. அதனால நீங்க வந்து கண்ணாடி வளையல் வந்து போடுங்க. அது எப்போது உடஞ்சிருச்சுன்னா, ஆஹா உடஞ்சிருச்சு, நான் ஆரோக்கியமா இருக்கேன், என்னுடைய கஷ்டம்லாம் போயிடுச்சு அப்படின்னு ஹாப்பி மூட்ல இருங்க. ஓகேங்களா? இப்போ என்ன மாதிரி எல்லாருக்குமே வந்து யார் யாருக்கெல்லாம் கண்ணாடி வளையல் பிடிக்குமோ அவங்கெல்லாம் என்ன பண்றீங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நிறைய எங்கேயாவது நான் கோவிலுக்கெல்லாம் போனேன்னா, எந்த கோவில் போனாலும் சரி, அங்கே கண்ணாடி வளையலை பார்த்தோன்னே ஒரு டசன் வாங்கி போட்டுப்பேன். நீங்களும் என்ன மாதிரி கண்ணாடி வளையல் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ராதே கிருஷ்ணா. என்ன மாதிரி எல்லாரும் கண்ணாடி வளையல் கை நிறைய போட்டுக்கோங்க. தீர்க்க சுமங்கலியா இருங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு சேனல்ல உங்களை சந்திக்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு மங்களகரமான வளையல் நிகழ்ச்சியை நாம வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் தெரியட்டும். இனிமேல் போடாதவங்களும் இந்த வளையல் வந்து கண்ணாடி வளையல போடுங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.